வணக்கம், நான் Vivek பேசுகிறேன். நாம் ஆங்காங்கே பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் போட்டு வச்சோம். அதை சுத்தப்படுத்தணும்னு நாம் நினைக்கவே இல்லை. அதை ஆடுகளும் மாடுகளும் சாப்பிட்டுச்சுங்க, அதுங்கெல்லாம் செத்துச்சுங்க. அப்போ அதனுடைய தீவிரம் நமக்கு புரியல. இப்போது நாம் சாப்பிட்ற அரிசியே பிளாஸ்டிக்கால் ஆனதுன்ற அதிர்ச்சிகரமான உண்மை தெரிய வந்திருக்கு. நாம் நல்லது பண்ணால் நமக்கு நல்லது நடக்கும். நாம் கெட்டது பண்ணியிருக்கோம், நமக்கு இப்போ கெட்டது நடக்குது. இனிமேலாவது முழிச்சுக்கணும். Let us conserve our nature. Arise, awake and stop not till our goals are reached. விழித்துக்கொள்வோம்.